விசிறி, வாழைப்பழம், வேப்பலை எல்லாத்தையுமே இங்க விட்டுருங்க. களத்துல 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 இறங்க. களத்துல வாழைப்பழம், எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே இங்க விட்டுருங்க. வேப்பலை எல்லாத்தையுமே இங்க இது பண்ணிருங்க. தண்ணி பாட்டிலு. மதுரை புளியங்குளத்தை சேர்ந்த சந்திரமாரி அவருடைய அண்ணி செண்பகவல்லி தங்களுக்காக கழுதை மரத்துக்கு அருகில் நின்று கொண்டிருக்கிறார். அவரை உடனடியாக வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். மதுரை புளியங்குளம் சந்திரமாரி எங்கிருந்தாலும் அவருடைய அண்ணி செண்பகவல்லியை வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். சார், ஒருத்தர் ஒருத்தர் தரம் அப்படியே சீரா போய்கிட்டே இருங்க. கையில வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், வேப்பலை, தண்ணி பாட்டிலு, பிஸ்கட்டு எல்லாத்தையுமே வந்து இங்கே விட்டுட்டு போயிருங்க. நீங்க மட்டும்தான் டைரக்டா அம்மா போய் சந்திக்கணும். ஆண் பக்தர்கள் தங்களுடைய மேலாடையை அப்புறப்படுத்தி விட்டு வருவோம். அந்த வேப்பலை இதெல்லாம் அங்கேயே விட்டுருங்க. தயவுசெய்து வேப்பலை, தண்ணி பாட்டிலு, பிஸ்கட் பாக்கெட்டு, எலும்பு சம்பளம், வாழைப்பழம், இந்த பொருள்களை பூரா அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க. எதுவுமே அங்கே உள்ள கொண்டு போகக்கூடாது. பூக்குழிக்கு வந்து நீங்க மட்டும் போய் அம்மனோட அருளை வாங்க. தேவையில்லாத பொருட்கள்லாம் கையில எடுத்துட்டு போய் அது தேவையில்லாத வேலை. பார்த்து பார்த்து தான் போகணும். பார்த்து கொண்டு. ஆண் பக்தர்கள் தங்களுடைய மேலாடைகளை அப்புறப்படுத்தி விட்டு வரவும். வேப்பலை, எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் அதெல்லாம் இங்கே விட்டுருங்க. தண்ணி பாக்கெட்டு இதெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிருங்க. எலுமிச்சம்பழம்லாம் இங்கே விட்டுருங்கம்மா. எலுமிச்சம்பழம், தண்ணி பாக்கெட்டு, வேப்பலை, பிஸ்கட் பாக்கெட்டு, விசிறி, விசிறி ஏமா அந்த விசிறி, பிளாஸ்டிக் விசிறி. உன் கடமையே கண்ணாயினார். இப்ப என்னடா கடமைக்கு அளவே இல்லைன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கேன்மா.